பாடுகள் வரட்டும், பிரச்சனை வரட்டும், போராட்டம் வரட்டும், இயேசுவின் அன்பை ருசி பார்த்தவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையின் பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ சரீர பலவீனமோ ஒரு நாளும் கர்த்தரை ஆராதிப்பதற்கு தடையா இருக்க முடியாது. இதுதான் உண்மை. வேதத்துல அன்னாள்னு ஒரு அம்மா இருந்தாங்க புதிய ஏற்பாட்டுல. நீங்க லூக்கா சுவிசேஷம் ரெண்டு அதிகாரத்துல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வீட்டுல குறிச்சுக்கோங்க, இதுக்கே நமக்கு நேரம் ஆயிடுச்சு. லூக்கா ரெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு, எண்பத்தி நாலு வயசு அந்த அம்மாவுக்கு. கல்யாணம் ஆகி புருஷனோட ஏழு வருஷம் தான் வாழ்ந்துச்சு. விதவை, வயசாயிடுச்சு. அந்த அம்மாவை குறிச்சு வேதம் என்ன சொல்லுதா? இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி, எங்க எங்க வயசு எயிட்டி ஃபோர். ஒன்னு வயசு மூப்பு, ரெண்டாவது வாழ்க்கை கசந்து போயிருச்சு. ஏழே வருஷம்தான் புருஷனோட வாழ்ந்து இளம் விதவையானவள். இளம் விதவைனா இந்த வயசான காலம் வரைக்கும் எவ்வளவு நெருக்கங்கள் பாடுகளை புருஷன் இல்லாம சந்திச்சிருப்பாங்க, எவ்வளவு நிந்தை அவமானம் சந்திச்சிருப்பாங்க. இவை ஒன்றும் இந்த அம்மா ஆலயத்துக்கு வந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு தடையா இல்லை. ஏன்னா இந்த அம்மா கர்த்தரின் அன்பை ருசி பார்த்தவர்கள். அல்லேலூயா. தான் விதவையானதோ பலவீனமோ நிந்தையோ அவமானமோ குற்றச்சாட்டுகளோ வாழ்க்கையின் போராட்டமோ ஒன்றும் இந்த அம்மாவை கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியல. ஏன்னா இந்த அம்மாவை பொறுத்தவரை என்ன வந்தாலும் சரி, எனக்கு என் ஆண்டோட அன்பு மாத்திரம் போதும். அல்லேலூயா. ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பலவீனம், ஒரு வேலையில ஒரு பிரச்சனை வந்தா ஜெபத்தை நிறுத்திடுறோம், ஆராதனை நிறுத்திடுறோம், சபைக்கு வரதை நிப்பாட்டிடுறோம். ஏன்? இது கர்த்தருடைய நாள், என்னை நேசிக்கிற கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய நாள். அந்த உணர்வு இல்லை, அந்த அன்பை ருசி பார்க்க முடியல. உண்மையான கர்த்தருடைய அன்பை ஒரு மனிதன் ருசி பார்த்து சபையில வந்து மகிழ்ச்சியை கர்த்தர் ஆராதிப்பாங்க அப்படின்னா தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறார் தெரியுங்களா? ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழை வாசிங்க. ம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும்
உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ ம் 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 இவை எல்லாவற்றிலேயும் நாம், அந்த வார்த்தையை பாருங்களேன், நம்மில் அன்பு கூறுகிறவராலே
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
நம்மை நேசிக்கிற இயேசுவின் அன்பை உண்மையான ருசி பார்த்து, எனக்கு இன்னும் அந்த அன்பு வேணும், இன்னும் ஆண்டவரோட ஐக்கியமா இருக்கணும், என்ன வந்தாலும் அவரை நான் உண்மையா ஆராதிக்கணும், இப்படி ஒரு சிந்தை உள்ள வாழ்க்கையில நம்மை நேசிக்கிற கர்த்தர் என்ன பண்றாராம்? உபத்திரவம், வியாகுலம், பசி, பட்டினி, வேதனை, பட்டம் என்ன வந்தாலும் நமக்கு கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒரு மனிதன் சபைக்கு வந்து கர்த்தருடைய அன்பை ருசி பார்த்து அந்த அன்புக்காக ஏங்கி கர்த்தரை இன்னும் ஆராதித்து, என்னை விட்டு எல்லாம் போனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நான் உம்மோடு உறவாடணும், எனக்கு உங்க அன்பு போதும் ஆண்டவரே, நான் இன்னும் ஆராதிப்பேன் என்று சொல்லி கர்த்தரை ஆராதிப்பதும், அந்த சபை கூடுதலை அதிகமாக நேசிக்கிற, சபைக்கு வந்து உண்மையா அன்பு உணர்ந்து ஆராதிக்கிற மனுஷன் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எவ்வளவு துரோகம் நடந்தாலும், எவ்வளவு ஏமாற்றம் வந்தாலும், எவ்வளவு உபத்திரம் வந்தாலும், பட்டினி வந்தாலும், பட்டயம் வந்தாலும் கர்த்தர் நம்மை ஜெயமாய் நடத்துவார். அல்லேலூயா. தேவைக்காக மாத்திரம் ஆண்டவரை தேடுறவங்க அவரோட அன்பு ருசி பார்க்க முடியாது. உண்மையாய் அன்பு ருசி பார்க்கிற வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் ஜெயம் தருவார். அல்லேலூயா. லூயா.